Friends, welcome to Bakisakis Magical World. இந்த சேனலில் நம்ம சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான பூண்டு சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு வீடியோக்கு போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ பூண்டு சட்னி செய்கிறதுக்காக ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேனில் பேன் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் காரத்துக்கு ரெண்டு வரமிளகா, ரெண்டு காஷ்மீர் சில்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். மிளகா நல்லா வறுபடட்டும். என்கிட்ட க கருவேப்பிலை காஞ்சிருச்சு, அதனால் நான் அந்த காஞ்ச கருவேப்பிலையே சேர்த்துக்கிறேன். நல்லா உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான பூண்டு சட்னி தான் நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். சிம்பிளாக தோசை ஊற்றி முடிக்கிறதுக்குள்ளே இந்த சட்னி செஞ்சு முடிச்சிடலாம். மிளகா லேசாக வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம் உரித்து எடுத்துக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நம்ம அடுப்பை சிம்மிலே வச்சு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நூறு கிராம் அளவு பூண்டு உரித்து எடுத்திருக்கேன். அந்த பூண்டையும் நான் சேர்த்துக்கிறேன். பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. டக்குன்னு ஈஸியாக நம்ம இந்த பூண்டு சட்னியை செய்யலாம். அதே மாதிரி நம்ம டூர் போகிறோம், பத்து நாள் அல்லது இருபது நாள் நம்ம இந்த சட்னியை ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். தண்ணியே சேர்க்காம இதை அரைச்சி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறதால நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம். சூடான இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். நாம் சேர்த்த வெங்காயம் பூண்டு நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். பூண்டு இந்த மாதிரி கருகாமல் இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். வெங்காயமும் ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. நான் இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நாம் வதக்கின பூண்டு, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய் எல்லாமே சூடு ஆறிடுச்சு. இப்போ நான் இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன்.
மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நான் சால்ட் உப்பு சேர்க்குறேன், நீங்கள் கல் உப்பு வேணால் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிக்கிட்டேன். இப்போ நாம் நல்லெண்ணெய் சேர்த்து இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். நான் இப்போ பூண்டு சட்னி வதக்கிறதுக்காக நான் பூண்டு வதக்கின அதே கடாய் எடுத்துட்டேன். அதே பேன் எடுத்திருக்கேன். சாரி, பேன் எடுத்தாச்சு. பேன் நல்லா சூடு ஏறட்டும். மூணு டு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடேறதுக்கப்புறம் கொஞ்சமாக க கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை, கருவேப்பிலையும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. அரைக்கும்போது கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கிட்டேன். இந்த மாதிரி பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கலாம். நீங்கள் தண்ணி சேர்த்து அரைச்சாலும் பிரச்சனை இல்லை. நம்ம அந்த அளவுக்கு இதை நம்ம வதக்கிக்கலாம். தண்ணி சேர்த்தாலுமே லேசாக தண்ணி தண்ணி சேர்த்து இந்த மாதிரி குழ குழன்னு அரைச்சாலும் அடுப்பை சிம்மிலே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே சுண்டி இந்த பூண்டு சட்னி வந்து நல்லா கெட்டியாக வந்துடும். நம்ம அந்த மாதிரி கட்டியாக இருந்தால் தான் நம்ம டூர் போகிறோம் அப்படின்னா ஒரு வாரம் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கிறது கரெக்டாக இருக்கும். அடுப்பை சிம்மிலே வச்சு இந்த மாதிரி நல்லா இந்த சட்னியை வதக்கிக்கோங்க. பாருங்கள், பூண்டு சட்னி நல்லா சுண்டிடுச்சு. நம்ம இன்னும் வேணும்னாலும் நல்லா சுண்ட வச்சுக்கலாம். நம்ம உப்பு சேர்க்கும் போது மட்டும் பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த பூண்டு சட்னி நல்லா சுண்ட வைக்க வைக்க உப்பு கொஞ்சம் அதிகமாகிடும். நம்ம ஸ்டார்டிங்கில் உப்பு சேர்க்கறதால. அதனால் பார்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுட சுட இட்லிக்கு நல்லா டேஸ்ட்டான ஹெல்த்தியான பூண்டு சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போயே சாப்பிட போகிறோம் அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இல்லை நான் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட போகிறேன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் நல்லா சுண்ட வச்சுக்கோங்க. அப்போ டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் கெடாமல் இருக்கும். நல்லா சூப்பரான டேஸ்ட்டான ஹெல்த்தியான பூண்டு சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நம்ம ஒரு ரெண்டு மூணு தோசை ஊற்றுறதுக்குள்ளே இந்த சட்னியை சூப்பராக ரெடி பண்ணிடலாம். சுட சுட இட்லி அண்ட் தோசையோட நல்லெண்ணெய் சேர்த்து வதக்கின பூண்டு சட்னி சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.